வணக்கம் நண்பர்களே. இது வந்து பாண்டிச்சேரி செண்பகா ஹோட்டலோட டிரைவர்ஸ் ரூமுக்கான ரூட். அது முன்பக்கம் நான் எடுக்கலை. ஆனால் காரணம் வந்து முன்பக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கலை. அதாவது ஒரு டிரைவரை எவ்வளோ கேவலமாக நடத்துகிறாங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை எடுத்தேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம டிரைவர்ஸை தான் முதல்ல வந்து அது எப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஹோட்டலில் போய்ட்டு நீங்கள் கொண்டு போய் உங்கள் கஸ்டமரை விட்றீங்க, இல்லை கஸ்டமரை அவங்க பார்க்குறாங்க, என்ன பராமரிக்கிறாங்க, நல்ல முறையில் செய்கிறாங்க. போன உடனே உள்ளே போன உடனே இவ்வளோ டிரைவர்ஸுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். கண்டிஷன் போட்டவங்க வந்து ரூமு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த இதுக்குள்ளே நீங்கள் போய் இருக்கிறீங்க, போகிறீங்க, வரீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. நல்ல விஷயம், இவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்கு, நல்ல விஷயம். ஆனால் ரூமை எப்படி வச்சுருக்காங்க, இதுக்குள்ளே டிரைவர் எப்படி போய் படுக்க முடியும்? இது ஹோட்டல் நிர்வாகம் தான் முதல்ல முயற்சி பண்ணணும். இதை வந்து மாற்றணும், இல்லை டிரைவர்ஸுக்குன்னு ஒரு இது கொடுக்கணும். நம்ம ஜட்ஜ் ஐயாக்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வச்சுருக்கிறீங்க டிரைவர்ஸுக்கு நல்ல முறையில் ஹோட்டல்ஸ் ரூமெல்லாம் கொடுக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு பராமரிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த ஹோட்டல் உரிமையாளர்களும் அது பண்ணுறதில்ல. அதனால் இதை கொஞ்சம் நீங்கள் ஜட்ஜ் ஐயாக்கள் வந்து கொஞ்சம் இதை பார்த்து என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரித்து இது நல்லா பார்க்குறாங்க பராமரிக்கிறாங்களான்னு பார்த்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு டிரைவர்களுக்கு கொஞ்சம் நல்ல முறையில் செய்கிற மாதிரி பாருங்கள். இவங்க அவங்க எப்படி வந்து இதுக்குள்ளே வந்து படுத்து தூங்கி எழுந்திரிச்சு அவங்களுக்கு ஃப்ரீயாக போக முடியுங்கிறத நம்ம கோர்ட்டாளர்கள் தான் நாங்கள் கவனிக்கணும். மற்றபடி நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இது கோர்ட் ஆர்டர் இருக்குது, ரைட்டு, ஓகே. ஜட்ஜ் ஐயாக்கள் வந்து கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் பாருங்கள். டிரைவர்கள்லாம் எப்படி கவனமாக வச்சுருக்காங்கிறத கொஞ்சம் நீங்கள் தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.